தாத்தா மற்றும் பேரன். சூரியன் உதயமானது. அவனுடைய ஒளியில் துலங்கும் பூமியில் தாத்தாவும் பேரனும் தோட்டத்தில் நடக்கிறார்கள். தாத்தாவுக்கு வயது 30, பேரனுக்கு வயது 3. தாத்தாவின் கண்களில் உள்ள ஈரம் பேரனின் கொழுப்பான கைகளில் பொருந்துகிறது. தாத்தா பொம்மை வண்டியை எடுத்துக் கொண்டு பேரனை அழைத்தார். வா, கண்ணா, புது பொம்மை வண்டிய பாரு என்றார். பேரன் சிரித்து விட்டு தாத்தாவின் கைகளை பிடித்து நடக்கத் தொடங்கினான். தாத்தா பேரனை தூக்கி வண்டியில் உட்கார வைத்து மிதித்தார். பேரன் மகிழ்ச்சியுடன் கைகளைத் தட்டி சத்தமாக சிரித்தான். அவன் சிரிப்புக்காக தாத்தாவும் சிரித்தார். நம்ம தோட்டத்தில் பறவைகள் நிறைய இருக்கு. அப்படித்தானே? என்று தாத்தா கேட்டார். பேரன் தலை அசைத்தான். நம்மை ஒன்னும் பண்ணாது, பொண்ணு என்ற தாத்தா தலையில் ஒரு முத்தம் கொடுத்தார். தோட்டத்தின் நடுவில் பெரிய மரம் ஒன்று. அந்த மரத்தின் கீழ் அமர்ந்து தாத்தா, நான் உன்னோட கதைகள் சொல்லுவேன். உனக்கு என்ன கேட்கணும்? என்று கேட்டார். மன்னன் கதையை என்று பேரன் துள்ளி துள்ளி மகிழ்ந்தான். தாத்தா ஒரு முறை மன்னன் என்பவர் இருந்தார் என்று ஆரம்பித்தார். அவரின் பேராண்மை, பரிவும் பொறுமையும் பேரனை கவர்ந்தது. அந்த மன்னன் போல நீயும் நல்லவனாக வளரணும். புரிஞ்சுதா? என்ற தாத்தா பேரனை கன்னத்தில் முத்தமிட்டார். மாலை நேரத்தில் சூரியன் மறைவதற்கான நேரம். தாத்தாவும் பேரனும் வீட்டிற்குள் சென்றார்கள். மாமி சொட்டும் தீப்பொறியாய் பேரன் களைப்பானவனாக தாத்தாவின் கதைகளுடன் உறங்கினான். தாத்தாவின் காதல், பேரனின் மகிழ்ச்சி. அவ்வாறு இருவரும் சேர்ந்து போக, ஒவ்வொரு நாளும் ஒரு சிறுகதையாகவே இருந்தது.